Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. வாசுவை வந்து ஃபோட்டோவை பார்த்து தயவு செஞ்சு நீங்கள் தான் வந்து தமிழை கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு வந்து ஆதி மனமுருகி கேட்குறாங்க. வாசுவும் வந்துடுறாப்புல, வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கையில் பொம்மையை பார்த்துட்டு பாரதி வந்து தமிழ் நிச்சயமாக எங்கேயும் போயிருக்க மாட்டா அப்படின்னு ஆதி கிட்ட சொன்னோன்னே உடனே உள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே வேகத்துக்கு செம கோவத்தில் வந்து துரையை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, தமிழ் மரியாதை எங்கே இருக்கான்னு சொல்லு அப்படின்னோடனே, இங்கே பாரு உனக்கும் எனக்கும் தானே பிரச்சனை அப்படின்னு பாரதி வந்து சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அது வந்து நமக்குள்ளே தான் பேசி தீர்த்துக்கணும் தவிர இந்த மாதிரி வந்து தமிழை மரியாதையாக கொடுத்துரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மாமா, கொஞ்சம் ஸ்வேதா இங்கே வாங்கலாம், இவங்க மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து முதல்ல வந்து பார்த்துக்கணும், அதை விட்டுட்டு அவளை வந்து தனியாக ரூமில் விட்டீங்க, நிச்சயமாக அவள் வேறு எங்கேயாவது போயிருந்தானா என்ன பண்ணுவீங்க, அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது, எங்கே போகிறதா இருந்தாலும் என் பொண்ணு வந்து என்கிட்ட சொல்லிட்டு தான் போவா, நீ தான் என்னமோ பண்ணி வச்சுருக்க அப்படின்னு வந்து துரையை வந்து கரெக்டாக லாக் பண்ணிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருந்தால் எதுவாக இருந்தாலும் என் மாப்பிள்ளை தான் பண்ணுவானா அப்படின்னு அறிவு சப்போர்ட் பண்ணதுனால இந்த பக்கம் ஒன்றும் பண்ண முடியாமல் இவங்க வாங்க போய் தேடி பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்று நீ தான் காரணம்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தமிழை வந்து தேடிட்டு இருக்காங்க. வீடு ஃபுல்லாக காணுமே அப்படிங்கிறப்ப இப்போ துரை தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான், நீ ஒன்றும் கவலைப்படாத பாரதி, நான் வந்து எப்படி கேட்டால் அவன் வருவானோ அவனை வந்து உண்மையை வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ ஒன்றும் கவலைப்படாத. வாசு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் தானே வந்து காப்பாற்றுவீங்க, தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசு ஃபோட்டோவை வச்சுட்டு எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காப்ப கண்ணை மூடுறாங்க. பார்த்தா காற்றெல்லாம் அடிக்குது. டக்குன்னு வந்து ஆதி திறந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து வாசு வரமாட்டேங்கிறாப்புல. என்ன ஆச்சுன்னே தெரியலையே, நீங்கள் ஏன் இப்படி வந்து பண்ணுறீங்க, எப்போதும் உதவின்னு கேட்டால் வருவீங்க, சரி விடுங்க நானே என் பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசு மாதிரியே வந்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு குங்குமம் வைக்கிறாப்புல, வேஷ்டி சட்டை கட்டிக்கிட்டு. இந்த கெட்டப்பில் வாசு கெட்டப்பில் போனால் நிச்சயமாக துரை வந்து பயந்துட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுவான், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார் எடுத்துகிட்டு வேகமாக வராங்க. கரெக்டாக டீ கடையில் வந்து நின்றுட்டு இருக்கா. துரை வந்து பார்த்த வேகத்துக்கு வந்து நடுங்க ஆரம்பிச்சிடுறாப்புல. கையில் வச்சுருந்த பொருளை வந்து கீழே போட்டுடுறாங்க. போட்டுட்டு தப்பிச்சு ஓடலான்னு பார்க்குறாங்க. டக்குன்னு ஓடி வந்து வாசு பிடிச்சிடுறாப்புல. எங்கடா தப்பிச்சு ஓடலான்னு பார்க்குற, என் பொண்ணு எங்கே இருக்கா, மரியாதையாக சொல்ல போறியா இல்லையா அப்படின்னோடனே, ஏண்டா தாய் கிழவி வந்து சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, நீயும் கேட்க மாட்டேங்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் நாலு அடி அடித்தா தான் தெரியுமான்னு அடிக்கிறாங்க. அடித்து முடித்தோடனே டக்குன்னு வந்து ஒரு டைலாக் ஒன்று ஆதி சொல்லிடுறாப்புல. சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றாப்புல. நம்ம துரை வந்து ஆதி தான் வந்திருக்கான், வாசு இல்லை அப்படின்ட்டு டக்குன்னு தள்ளி விட்டோன்னா வந்து ஆதி வந்து தடுமாறுறாப்புல. தடுமாறின வேகத்துக்கு வந்து மரியாதையாக உண்மையை சொல்கிறா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எந்த பிரச்சனைனாலும் பேசி பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, என்ன வாசு நீ எவ்வளோ அடி அடித்தாலும் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா தமிழ் என்கிட்டக்க தான் இருக்கா, உன்னால் முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்க, உனக்கு தான் நிறைய சக்தியெல்லாம் இருக்கே, நீ தான் கண்ணை மூணால எல்லா விஷயங்களும் தெரியுமே, நீ கண்டுபிடிச்சிக்க வேண்டியதானே, எதுக்கு என்கிட்ட வந்து தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே கரெக்டாக கண்ணை மூடி பார்க்குறாங்க. தயவு செஞ்சு வாசு நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து வாசு வந்து ஆதி உடம்புக்குள்ளே வர்றாங்க. வந்தோன்னே ஒரு செகண்ட் வந்து எந்த இடத்துல இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து காமிச்சு கொடுத்தோன்னே கண்ணை திறக்கிறாங்க. பாரதி கிட்ட வந்து கரெக்டாக ஃபோன் வருது. எங்கே இருக்கீங்க அப்படின்னு. தமிழ் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு வேகமாக போகிறாங்க. போனோன்னே வந்து என்ன கண்டுபிடிச்சிருவேங்கிறான். ஒருவேளை உண்மையிலே வாசு வந்திருப்பானா, வந்தால் என்ன இப்போ விடு, நம்ம எதுவாக இருந்தாலும் வாங்காத அடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு துரை வந்து அசால்ட்டாக இருக்கா. கரெக்டாக இங்கே வீட்டுக்கு வந்தோன்னே துரை கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க ஸ்வேதாலேருந்து எல்லாரும். ஆமாம் எல்லா விஷயங்களும் நீ தான் பண்ணி வச்சிருக்கியா, இல்லை காரணம் இல்லாமல் வந்து இவங்க எல்லாரும் இப்படி போட்டு உன்னை வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க, பெரிய பிரச்சனையாயிடும் சொல்லு அப்படின்னா. ஆமாம் என்கிட்டக்க தான் இருந்தா நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அவளை கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல. இப்போ எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாயிடும், உண்மையை சொல்லு அப்படிங்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கலும் வராது, எல்லாமே நல்லபடியாக தான் இருக்கும். அவனை கொஞ்சம் லைட்டாக வந்து பயமுறுத்தி பார்த்தா தான் அவன் கொஞ்சம் நாளை பின்ன நம்ம பிரச்சனையில் வந்து வரமாட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு இங்கே வந்து ஆதி வந்து வேகமாக வீட்டுக்கு வந்தோடனே எங்கே தமிழ் எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, நீ கவலைப்படாத நான் கண்டுபிடிச்சிட்டேன், தமிழ் வந்து காரில் தான் இருக்கா, இங்கே இருக்க பக்கத்தில் சுற்றி இருக்க காரில் தான், இங்கே தான் இத்தனை கார் இருக்கே, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, பக்கத்தில் தான் இருக்கான்னு இவ்வளோ தூரம் விஷயம் க நம்ம கண்டுபிடிக்க தெரிஞ்சதுக்கு நம்மளால் வந்து முடியாத முடியும் பாரதி, வா மனசு வச்சா முடியும்னு சொல்லிட்டு காரை வேகமாக எடுத்துகிட்டு ஒவ்வொரு இடமா வந்து போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து பாரதி கீழே உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அழாத பாரதி, நான் தான் சொல்கிறேன்ல எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நான் வந்து தமிழை அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நமக்கு கண்டுபிடிக்க முடியும், வா நிச்சயமாக வாசு நம்மளை வந்து கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட எபிசோட சூப்பராக.